இப்படி பிட்ட பாடின பாட்டு பாட்டு அன்னமாச்சாரியா வராசி அன்னமாச்சாரிய ஓருண்ட்டே திருமலை திருப்பதி வெங்கடேசா பத்மாவதி அட்டண்ட ஒரு மூடே கான்செப்டா பெத்ததுக்கண்ட் நின்ற விஷயம் தான் திருமலா பத்மாவதி வெங்கடேசா இன்பட்டு முப்பத்தி மூணாயிரம் கீர்த்தனை பாடுண்டாரு சின்ன விஷயமா முப்பத்தி மூணாயிரம் கீர்த்தனை ஆ முப்பத்தி மூணாயிரம் கீர்த்தனை மொதலில் என் டிராமாரி ஆ என் டிராமராவ ஏன்சாரே தான் அட்டனை பங்கார தகுடுல வசி தான் பத்திரம் செய்யப்பட்டு ஏ கால முப்பை மூணு பாசுரா அந்த துரகால அட்ட ஒரு பாட்டுக்கு பங்கார தகுடுல வசிப்பேன்கு முப்பத்தி மூவாயிரம் பாட்டில தகுட்டுல ராசிப்பட்டு அப்படே ஆ பாட்டினோட மகிம ஏட்டோ மனம் தெவச்சு அத்தி பாடின பாடலே கேள்வி மட்டுக்கு நேர் செப்பா నిధిశాల సుఖమా నీ సన్నిధి సేవ సుఖమా అంటే ఒక పాట వచ్చు ఆ పాటు వినేనప్పుడు మన ఉడల్ పొరుల్ ఆవి అట్టనే కరిగిపోవు దేవుణ్ణి చూసి అడిగే మాట రామా నిధిశాల సుఖమా నేను పెట్టి కాసి నాకు సుఖాన్ని ఇచ్చేసినా నీ మాటను చెప్పేనప్పుడు వచ్చే సంతోషం నీ పేరును బట్టి చెప్పేనప్పుడు వచ్చి వచ్చే సంతోషం పెద్దేదా అన్నమాచార్య వెంకటాచలపతిని చూసా కేడుకుంటారు ఆ విషయాల్లో పాప పాడిన పాటకు మీరు முழு மனசு தோடுகி கர கோசம் தோடுகலவில பாராட்டு தயவுசேசி அந்த அந்த பாராட்டு இப்படி ஆண்டாள் பண்டிகை இப்போ ஆண்டாள் நாச்சியார்க்கு மனப்பூர்வங்க மன மஞ்சங்க பூஜேசி அந்தமித்த கருத்து தோடுகே குரல்ல மன பாராயண செய்யலா நோக்கத்தோடு தான் அன்னி ஒட்டுக்கு சேரும் பூஜ கடுத்து ఇప్పుడెట్ట సైలెంట్గా ఉండామో పాసురాలను కాదని వేరే సర్దు దయవు చేసి వందో అందరూ ఈడుబాటు తోడుగా మనసుగా గవన చిదరలు లేకుండా అందరూనే మనం పారాయణ చేయొచ్చు కుత్తుకళకైతే దానికి ఉదయ్ కుమార్ అన్న వాళ్ళ అక్క మిస్ మేడం వచ్చి ఉంటారు అక్క వాళ్ళని అనక மன தலைவர் விவேகானந்த வாழ இன்ட்ல எக்கோ வச்சுட்டாரு வாழிதான் மேடம் தயவுசேசு ரெண்ட இப்படி பாராயண நிகழ்ச்சி ஆரம்பம் மனம் இத்திரமடி பல நூற்றாண்டுகளுக்கு முந்தர வசின ஆண்டாள் திருப்பாபயின் மனமேல இப்படி மனம் மாட்டாடல இத்திரமடி ஒரு பதி மனசி ரெண்டு நெல்லை தீனோசரமே இத்த கஷ்டப்படி ஏடேடுண்டே உலகில் உண்டே அன்னீசி பாராயணம் பேசதே ஹிந்துமதம்தா சனா தனி மனம் பதிரங்க பெற்றுமட்டே தான் அன்னி அடிப்படகு உண்டேது திருப்பாவை வாழ்க்கை மனம் எட்ட உண்டால எட்ட உடக்கூடாது அந்த தோவசோபேதாக்கு ரெண்டு விஷயம் உண்டது இங்கோட்டி ஆன்மீகம் இங்கோட்டி வாழ்வியல் நீதி நெறிமுறை ஆ அடிப்படல சூசே ஆன்மீகம் முக்திக்கு வலி பஜனை பாராயணம் இது அண்ணே முக்திக்கு வலி ந மனசு நிம்மதிக்கு அத்தை ஒழுக்க நெறிகள உண்டாது நாட்டில் திருக்குறள் லுண்டி என்னோ விஷயம் உண்டாது மூதுரை நாலடியார் இட்ட நெண்டாக உண்டாது தீண்டில் விசேஷம் ஏமின்ட்டு அது வேற இது வேற இது ஆன்மீகம் இது வாழ்வியல் ரெண்டுனே சேர்ந்த விஷயம் ஏமின்ட்டு அதுதான் ஆண்டாள் பாசுரம் பக்தி பக்தி உண்டாது ஒரு பிட்ட எட்ட இன்டி காடை பிறகாலா எட்ட சதமாலா எட்டன்னி உண்டாலா பிட்டு கைன ஒழுக்க நெறிகள் ஏமின்ட்டு ஆண்டாளம்ம மனக்கு ஆ காலமே உக అంత పెద్ద విషయాన్ని చేసిపోయి ఉండాయని అంటే మనం చేసిన దబ పయన్ మన వైష్ణవ సంప్రదాయంలో కమ్మాల నెట్టికాడ పుట్టిన దానికి మనం పెద్ద దబం చేసి ఉండాలి అది కురిపికు ఆండబుడుసై పుట్టేదానికి ఒక దవ పయన్ లేకుండా సాధ్యమే లేదు మనం చూసి మనం ఇన్నారి కడుపులో ఇన్నారికి అబ్బో ఇన్నారి కూతురికి మనం పుట్టాలంటే మనం ఆశపడలే మనం ఏదో పోయిన జన్మాలను చేసిన ఒక దవ పయన్ విలైదా నేను ఒక అమ్మాల నెట్టికాడ ఒక ఆండ మనం పుట్టి ఆ గొప్పతనం ఏమిటనేది నీ బిడ్డలను చూడండి ஆண்டாள் நாச்சியாரே வச்சுக்கோகுண்டாரு வினாடி மன நமஸ்காரம் செய்வோம் ஆ கோலம் உண்டா கதா ஆண்டாள் வடிவம் உண்டா கதா ஆ வடிவமே வணக்கத்துக்குரியது ஆ வடிவன்கே மன காலநாட்டி மொக்கால் வாழணும் ஆ எளவு அற்புதமனை ஒரு நிகழ்ச்சி போய் நடவபோய் கம்மபார் அகாடமி அக்காடமீ தீன்கோசரம் எண்டா ரிஸ்க் எத்தி மனம் இங்க சிரமப்படையதனா கூட தயாரிக்குண்டா சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம் சிறுபர் அனைவரும் ராமரே இதுதான் மனக்கு இங்க மேட்ட அமெரிக்கா நிகைய வேல்யூ ఇదిదా మనకైన ప్రోబెర్బ్ ఇదిదా మనకైన గోల్ ఇదిదా మనకైన నోకం సిరుమియరెల్లా దేవీయ వడివం సిరువరనైవరం రామనే ఒక ఇంటికాడ మొగపిడి ఎట్ట పెరగాలంటే శ్రీరామన్ మారు పెరగాల అబ్బా అమ్మకు సొల్లు పేచుకి మాటకు కట్టుబడి అమ్మ చెప్పేదాన్ని విని అబ్బ చెప్పేదాన్ని విని ఒక మొగపిన్నాడు శ్రీరాముడు మారుగా పెరగాల ఒక ఇంటికాడ ఆడు పొడిసి సీతాదేవి మారుగా ఉండాలంటే అనేదానికి అవసరం దా మనకు అమ్మవారి కల్చుల్ అకాడమీ ఇంత దూరం ఎంతనో శ్రమ ఉంటుంది మనకంటే ఏమైనా చేసుకోవచ్చు సెలవు చేయదని బట్టి కవలపడదంటా మీరు ధారాళం సయ్యండా అని చెప్పే దానికి పెద్ద రోక్లాలో మనకు బ్యాక్గ్రౌండ్లో లేదు తనిపట్టు మురలో ఓరవరును సుయ ముయర్చిలా సుయ సంపాద్యాన్ని పెట్టిదా ఈ నిల్చి మనం చేసుకుంటాము ఇంకా మన కల్చురల్ అకాడమీని పెట్టి అడుగుత సెషన్స్లో ఒక నిగల్చి ఉంటుంది ఆ నిగల్చిలో ఇంకా మన తల్లివర్లన్నీ బాగా మాట్లాడబోయారు మన నోకని మీరు చేసి పురుంజుకోండా ஆ நோக்கம் மனிடல்களை எதிர்காலம் தான் ஆரம்பம் சின்ன எத்துனேசிப்பட்டுண்டா ஆண்டாள் பாசுரம் மூலமாக ஆண்டாள் பாசுரம் மன வாழ்க்கையில் ஒரு பெத்த மாற்றா கொண்குறவா இங்க நகத்தம் ஏமெண்ட் பெண்டா பசிபிடல் காணம் பசிபிடலுக்கு நூறு பரிசு தீசிபெட்டு ஆ பரிசு தீசி ஏடபிடல் ஏடபிடல் அரவை ஏன் கிடந்த மரந்தான வச்சுட்டா మనకు తెలుసు ఎట్ట బతికేదింటే మనకు తెలుసు అయితే ఎట్ట బతికేది తెలవకుండా కులపాలు ఉండే బిడ్డల కోసం దాన్ని నేను నిలిచిపెట్టి ఉంటాము ఆ బిడ్డల దాన్ని నేను నిండా వచ్చి ఉండాలా ఎలా రాలా మీరన్నీ ఏల బిడ్డలను పిలిచి ఉండాలా తాతపాటిదా జాస్తి వచ్చి ఉంటారే కాదు నీ అబ్బామ్మను కూడా కానమే ఏలా బిడల కోసరం దాన్ని వేసేసాము మనము ఇంత కష్టపడేము ఇంత కష్టపడేము కొద్దిగిన దిగారు పొరులాధారం తొలి అన్నింటినీ ఉడిచేసి మనం ఇంత పాటు పడామంటే దయచేసి మీరు నమ్మండా బిడల కోసరం అట్టు కదా మన బిడలు మన బిడలుగానే మన గోడ ఉండాలంటే ఆండాల్ పాసరానికి మనకు వారి దిక్కు లేదు దశ లేదు దయవు ఇంక గడుతెడుతూ వచ్చే పసి పసిబిడలను నింటా పిలిచిందంట ఇప్పుడు పారాయణ ఆరంభం నమస్కారం மாசுதம் சோக நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் ஸ்ரீராம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா சுகவினாக்கணம் கோவிந்தா வினைஸ்வரங்கஜம்ீராமசீர்த்தனோவிந்த ஏழுகொண்டவாட கோவிந்தா கோவிந்தா രേണുഗാദീ ശരണം ഗോവിന്ദ ഗോവിന്ദ ആണ്ടാൾ തിരുവടികളേ ശരണം ഗോവിന്ദ ഗോവിന്ദ അടു മേനെ അടുപ്പെട്ടി അമ്മ രേണുഗ തല്ലി രേണുഗ சி நூராவோ அம்மாரேணு அடுகு மேனே அடுகுபெட்டி அம்மாரேணு தள்ளி ரேணுக ஆதிசக்தி நவ்வுரவோ அம்மாரேணுகோ சின்ன சின்ன அடுகுபெட்டி அம்மாரேணு தல்ணோ அதிஷி நுராவோ அம்ம சங்கு போக சேத்தலத்தி தலத்தி அம்மோ த து ஆதிஷி நூராவோ அம்ம சக்கரமோக சேத்தலெத்தி அம்மா ரேண தள்ளி ரேணுகோ ிசி நூராவோ அம்மாரேணு ஒன்ட்டு காலி நடனமாடி அம்ம ரேணுகோ தள்ளி ரேணுகோ ஆதிசக்தி நவ்வு ரவோ அம்மாரேணு அடுகு அடுகு தன்னம அம்மாரேணு തള്ളരേണുഗോ ആദിശക്തി നൂറാവോ അമ്മ രേണുഗോ എല്ല കോപമമ്മ കോപമ അമ്മ രേണുഗോ തീരേണു ആദിശക്തി നോറാവോ അമ്മ രേണുഗോ ആടബുല പിരിശേരമ്മ അമ്മ രേണുഗോ തല്ല രേണുഗോ ആദിശക്തി നൂറാവോ അമ്മ രേണുഗോ അടു അടു ധനമ അമ്മ രേണുഗോ തല്ലേണുഗോ ആദിശക്തി നോറാവോ അമ്മ பெத்த பெத்த ரே பெ அம்மா அம்மாரேணுகோ தி ரேணுகோ ஆதிசக்தி நூறாவேணுகோ மாயம்மராவே ரேணம்மராவே மாயம்மாரே ரேணம்மராவே மாயம்மராவே ரேணம்மாரே மாயம் மராவம்மா எல்லம் அறவம்மா மாயம் மராவம்மா எல்லாம் மராவம்மா மாயம் மராவம்மா சாமுண்டேஸ்வரி ராவம்மா மாயம் மராவம்மா சாமுண்டேஸ்வரி ராவம்மா மாயம் மராமா எல்லாம் மாயம் மராமா எல்லாம் ராம மாய்சல மாதாரவம்மா ஸ்ரீ ரேணுகா தேவி திருவடிகளே சரணம் கோவிந்தா கோவிந்தா